விஜய் காவேரிக்கு ஃபோன் பண்ணி, நான் வந்ததும் உன்னை தொலைவுன்னு உனக்கு தெரியாதா? ஒரு சின்ன ஒரு கேப் கிடைச்சதும் நீ உங்க அம்மா வீட்டுக்கு போந்து போயிட்டியா அப்படின்னு சொல்லி விஜய் காவேரியை திட்டுறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நைட்டு நீங்க எங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேக்குறாங்க. நான் எங்கேயோ போனேன், அதான் திரும்பி வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. ஏதோ நான் வருவேன்னு சொல்லி காத்துட்டு இருந்த மாதிரி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. நீ தான் என்னை தேடி இருக்கவே மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. காவேரி இருந்துட்டு, இது என்ன ஹைடன்சிக்கா, இது என்ன ஒளிஞ்சு புடிச்சு விளையாட்டுக்கு, இது என்ன கேமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேக்குறாங்க. பாரு, இப்பதான் என்னுடைய காவேரி கிட்ட பேசுற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. இப்ப நீ என்ன பண்றேன்னா கிளம்பி உடனே வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. நீ சீக்கிரம் கிளம்பி வீட்டுக்கு வா காவேரி, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. சரி நீ சீக்கிரம் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போன் வைக்கிறாங்க. காவேரி வெண்ணிலாவை பாக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. இந்த வெண்ணிலா உனக்காக நான் கோயில்ல வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீர் வைக்க போறாங்க. அவங்க வந்து பயந்துக்கிட்டு எனக்குல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்றாங்க. ஐயோ வெண்ணிலா பயப்படாதீங்க, இது ஜஸ்ட் திருநீர் தான், இங்க பாருங்க நான் கூட வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. மறுபடியும் வைக்கிறதுக்காக போறாங்க. அன்னைக்கு என்னை கீழே தள்ளிட்டு அடிச்ச மாதிரில என்னை மறுபடியும் அடிச்சிருக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. வெளியில இருந்துட்டு அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் நீர் வச்சுடுறாங்க. அதெல்லாம் விஜய் பார்த்துக்கிட்டு ஹாப்பியா இருக்கிறாங்க. காவேரி இருந்துட்டு உங்களுக்கு சீக்கிரம் குணமாயிடும், டாக்டரும் அதுதான் சொன்னாங்க அப்படின்ட்டு வெண்ணிலா கிட்ட சொல்றாங்க. விஜய் இருந்துட்டு, ஏ ஆர்வக்கோளாறு, அன்னைக்கு நான் சொன்னப்ப நீ காதுல வாங்காத மாதிரி இருந்துக்கிட்டு இன்னைக்கு இங்க வந்து நீ ஒப்பிச்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நீ கிறுக்குடி, ஆனா நீ கியூட் கிறுக்குடி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லுது. காவேரி இருந்துக்கிட்டு நர்ஸ் கிட்ட டெய்லிக்கும் காலையிலுக்கும் சாயங்காலத்துக்கும் வாக்கிங் கூட்டிட்டு போயிட்டு வாங்க வெண்ணிலாவை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. காவேரி கோவமா ஸ்ட்ரெயிட்டா விஜய் கிட்ட போய் நிக்கிறாங்க. விஜய் இருந்துட்டு என்ன கோவமா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்குலாம் யார் மேலும் கோவம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. அட அது என் முகத்தை பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க எதுக்கு நீங்க வர சொன்னீங்கன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேக்குறாங்க. நைட்டெல்லாம் நீ தேடன போல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேக்குறாங்க. நமக்கு நம்மளை பத்தி மட்டும்தானே கவலை, மத்தவங்க கஷ்டப்பட்டா நமக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. நீங்க இஷ்டத்துக்கு பேசுறீங்க, என்ன எனக்கு எங்களுக்கெல்லாம் கோவமே வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேக்குறாங்க. ஓ கோவம் தான் அப்ப இப்படிதான் செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேக்குறாங்க. எல்லாமே உன்னை பார்த்து கத்துக்கிட்டதுதாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. நானாச்சுக்கும் கோச்சிக்கிட்டு இங்க லோக்கல்ல தான் சுத்திட்டு இருந்தேன், ஒன்னாட்டம் நான் கொடைக்கானலா கோச்சிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. பரவாயில்ல, நானும் கொஞ்சம் பாயிண்டா பேசுறேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. அது என்னமோ தெரியல காவேரி, உன்னை பார்த்தாக்கா அப்படியே பாயிண்ட் பாயிண்டா வருது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. திரும்பவும் ஆரம்பிக்கிறதுக்கு தான் என்னை நீங்க சீக்கிரமா கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேக்குறாங்க. நான் ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. அப்ப நான் ஆரம்பிச்சேனா அப்படின்னு கேட்கும். சரி ஓகே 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 அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. நான் தான் ஆரம்பிச்சிட்டேன் போல, சரி வீடு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க.
என்ன நான் தான் ஆரம்பிச்சேன் போல, நீங்க தான் ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. ஏதோ எனக்காக விட்டு கொடுக்குற மாதிரி எல்லாம் நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி டென்ஷன் ஆகுறாங்க. ஏ காவேரி, கோயிலுக்கு போனியா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேக்குறாங்க. கையில திருநீர்லாம் வச்சிருக்கிறியே, எங்களுக்குலாம் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேக்குறாங்க. சன்னதா திருநீர் தூக்கி குடுக்குறாங்க. நீயே வச்சுடலாம்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மறுபடி திருநீர் வச்சு விடுறாங்க காவேரி. திருநீர் வச்சுட்டு ஊதிலாம் உடுவிய காவேரி, அப்படின்னு செய்யப்பட்டியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேக்குறாங்க. காவேரி டென்ஷனா இருக்கிறாங்க. எதுக்கு நீ சீக்கிரமா கிளம்பி வர சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் நீங்க அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேக்குறாங்க. ஏதோ உன்னை பாக்கணும்னு தோணுச்சு காவேரி, அதனாலதான் உன்னை வர சொன்னேன் அப்படின்னு விஜய் சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. நீ சொல்றதெல்லாம் மத்த நம்புற மாதிரியே தெரியலையே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேக்குறாங்க. ஆமா, நீங்க சிரிச்சா சிரிக்கணும், நீங்க அழுந்தா அழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மனசுல நினைக்கிறாங்க. இல்ல எனக்கு தெரியல, இப்ப என்ன ஆச்சுன்னு மூஞ்ச நீ தூக்கி வச்சிருக்கிற காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேக்குறாங்க. இல்லையே, அப்படி இல்லை, எது இல்லையே, நான் எப்பயும் போல நார்மலா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லுது. ஒருவேளை நான் சோகமா இருக்கணுமோ, அதை எதிர்பார்த்துதான் நீங்க என்னை வர சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேக்குறாங்க. பாத்தியா, இதைத்தான் நம்ம சேட்டுன்னு சொல்றதுன்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. இப்ப எதுக்கு தலை போற அவசரன்ற மாதிரி என்னை சீக்கிரம் கிளம்பி வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேக்குது. ஆமா அவசரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. நாளைக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. அதனால நீ இப்ப என்ன பண்றேன்னா உன்னுடைய ட்ரெஸ் எல்லாத்தையும் பேக்ல போட்டு நல்லா நீட்டா பேக் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. நீ சீக்கிரம் போய் பேக் பண்ணுற வழியை பாரு போ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரி அனுப்புறாங்க. அட என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேக்குறாங்க. காவேரி ரொம்ப சோகமா இருக்கிறாங்க. நான் கிளம்பியே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேக்குறாங்க. நீ மட்டும் இல்ல லூசு கிறுக்கி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கிளம்ப போறோம் ஜாலியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மனசுல நினைக்கிறாங்க. சரி நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லுது. சரி சரி நீ சீக்கிரம் கிளம்புற வழி பாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அனுப்புறாங்க விஜய். விஜய் காவேரிய சர்ப்ரைஸ் பண்ண நினைக்கிறாங்க. ஆனா காவேரி அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்னை நீங்க கிளம்ப சொல்ற அளவுக்கு நீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.